அப்போ எக்ஸ்டர்னலாக நாங்கள் என்ன போட்டுக்கொண்டு படுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக மூன்று காம்பினேஷன். ஒன்று வந்து என்னென்னா தேங்காய் எண்ணெய், மற்றொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாசலின், மூன்றாவது தேன். இது மூன்றும் சம அளவு அப்பப்போ எடுத்துக்கணும், மொத்தமாக கலந்து வச்சுக்கக்கூடாது. தேங்காய் எண்ணெயை ஃப்ரிட்ஜில் வச்சு உறைந்து போனது, ஃப்ரீசரில் இல்லை, ஃப்ரிட்ஜில் வச்சு உறைந்து போனது. ஸோ அது அதனுடன் சம அளவு தேன், அதனுடன் ஒயிட் பெட்ரோலியம் ஜெல்லி, மூன்றையும் சம அளவு கலந்து கொண்டு நம்ம எக்ஸ்டர்னல் படுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அப்ளை பண்ணிட்டு படுக்கணும். இதனுடைய பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேன் அப்படிங்கிறது வெளியிலிருந்து ஈரக்காற்று நம்ம ஸ்கின்னை வந்து இருக்க மாய்ஸ்சரை வந்து எடுக்கிறத வந்து தடுக்கக்கூடிய ஒரு ஷீல்டாக வந்து தேன் வந்து இருக்கும். அடுத்து தேங்காய் எண்ணெய்ங்கிறது இருக்கக்கூடிய ஸ்கின்னுக்கு வந்து ஒரு மாய்ஸ்சரைசர் கொடுக்கும். வாசலின் வந்து அதாவது ஒயிட் பெட்ரோலியம் ஜெல்லிங்கிறது ரெண்டு இதையுமே வந்து கொடுக்கும். ஸோ அதனால் இந்த காம்பினேஷனை தினமும் இரவு வந்து நம்ம அப்ளை பண்ணிட்டு படுக்கணும்.